ஆஹ் பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. இன்னைக்கு வந்து நாயன்மார்கள் குரு பூசையில வந்து உருத்திர பசுபதி நாயனாரோட குரு பூஜை இன்னைக்கு. ஆஹ் இவர் வந்து புரட்டாசி மாசம் அஸ்வினி தான் இவரோட குரு பூஜை கொண்டாடப்படுறது. ஆஹ் இவரை பத்தி சொல்லணும்னா இவர் பிறந்த ஊர் வந்து சோழ நாடு திருத்தலையூர். இவரோட பெயர் வந்து பசுபதி. இவர் வந்து அந்தணர் குலத்துல வந்து பிறந்தாரு. ஆஹ் ரொம்ப ஆச்சாரம் அனுஷ்டாங்கத்தோட தான் பிறந்து வளர்ந்தாரு. ரொம்ப சின்ன வயசுலயே வந்து அவர் வந்து எல்லா மந்திரங்களையும் கற்று தேர்ந்தார். இவரோட இவரை பத்தி சொல்லும் பொழுது சேக்கிழார் பெருமான் வந்து ஃபர்ஸ்ட் இவர் பிறந்த ஊரை பத்தி உள்ள பாட்டு தான் வந்து ரொம்ப பெருமையா, இவர் திருத்தலை ஊரை பத்தி தான் ரொம்ப பெருமையா சேக்கிழார் பெருமான் சொல்லியிருக்கார். அந்த ஊர் வந்து காவிரி பாய் பாய்த சோழ நாடு. அந்த ஊர் வந்து எப்படியாப்பட்ட ஊர்னா அவங்க வந்து அந்தணர்கள் நிறைந்த ஊராம். வேதம் வேள்வி வந்து எப்பவும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த வேள்வியோட சத்தம் வான் உயரத்துக்கு வானத்துல போய் கேட்குமா. அந்த அளவுக்கு அவங்களோட மந்திர உச்சாரணங்கள் வந்து வானத்துல ஒலிக்கிற அளவுக்கு எப்பவும் வந்து வேள்வி பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாமா. ஆஹ் அதனோட விளைவு என்ன ஆகும்னா அந்த ஊர் ரொம்ப செழிப்பா மும்மாறி பொழிஞ்சி எந்த வித குறையும் இல்லாத ஒரு செழிப்பான ஊரு திருத்தலையூர். நிறைய பூக்கள் நிறைஞ்சிருக்குமா அந்த ஊர்ல, பூ பூந்தோட்டம். அதனால நிறைய தேன் கூடு இருக்குமா. தேனீக்கள் வந்து தேன் எடுத்து அந்த மரங்கள் தோறும் தேன் அடைகள், அதை எடுக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாம அதை எடுத்து எடுத்து மக்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு கட்டத்துல இதை எடுக்காம அந்த தேன் அப்படியே சொட்டு சொட்டா வடிஞ்சு தேன் மழை பொழியக்கூட பொழியக்கூடிய ஊரா அந்த திருத்தலையூர். அந்த அவ்வளவு செழிப்பா இருக்கிற ஊர்ல வந்து அருட்செல்வம் பொருட்செல்வம் எல்லாம் நிரம்பி இருந்துதான். மக்களுக்கு வந்து எந்த குறையும் இல்லாம எல்லாரும் ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தாங்களாம். எதா எதா உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டா எல்லாமே எங்களுக்கு இருக்கு, எங்களுக்கு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாரும் நிறைந்த வாழ்க்கை தான் அந்த திருத்தலையூர் மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அப்படியாப்பட்ட ஊர்ல பிறந்தவர் தான் அஹ் இன்றைய குரு பூஜை கொண்டாடக்கூடிய அந்த உருத்திர பசுபதி நாயனார். அவர் வந்து சிறு வயதிலேயே எல்லா மந்திரமும் படிச்சுட்டு ருத்ர மந்திரமும் அவர் வந்து படிச்சிருக்கார். ருத்ர மந்திர மந்திரத்தை பத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு தான் நான் சொல்லிக்கிறேன். அதை பத்தி எனக்கு பெருசா தெரியாது. ஆனா மந்திரத்திலேயே மிக உயர்ந்த மந்திரம் வந்து ருத்ர மந்திரம். அந்த ருத்ர மந்திரத்தை வந்து ஜெபிச்சோம்னா நம்மளோட தேவைகள் எல்லாற்றையும் நம்ம நிறைவேற்றிக்கிடலாம். அந்த மந்திரத்தை நம்ம உச்சர உச்சரிச்சு நம்ம சிவபெருமானை கும்பிடும் போது நம்மளுடைய வாழ்க்கைக்கான தேவைகள் எல்லாத்தையும் நம்ம நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு மிக உயர்ந்த மந்திரம் வந்து அஹ் ருத்ர மந்திரம். அது வந்து எப்படின்னா சிவபெருமானோட கண்ணு வந்து உருத்திரம், அவரோட கண்ணின் மணி வந்து பஞ்சாட்சரம். இப்படிதான் சேக்கிழார் பெருமான் வந்து அந்த பாட்டுல வந்து சொல்லுவாரு. அப்போ இவர் வந்து நல்ல அந்த ருத்ர மந்திரத்துல வந்து கை நல்ல படிச்சு கை தேர்ந்தவராய் எப்பவுமே அவருக்கு இந்த ருத்ர மந்திரத்தை ஜெபிச்சுட்டு இருக்கிறது மட்டும்தான் அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அதையே தொழிலாதான் அதை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. காலையில எந்திரிச்சதும் அஹ் கோயில், அந்த ஊர் கோயில்ல போய் சிவபெருமான கும்பிடுறது, அங்க கோயில்ல உள்ள வேலைகளை பாக்குறது, அப்புறம் ஒரு ருத்ர மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிச்சிருவாரு. இதுதான் அவருடைய அன்றாட வேலை. அது எப்படி ஜெபிப்பாரு அப்படின்னா, அந்த குள அந்த கோயில் பக்கத்துல ஒரு தடாகம், அதுல வந்து ஃபுல்லா தாமரை பூ இருக்குமா. அந்த குளத்துக்குள்ள இறங்கி தண்ணிக்குள்ள நின்னு கழுத்தளவு தண்ணியில கழுத்தளவு தண்ணியில நின்னு கைகள் இரண்டையும் மேலே ஒசத்தி சிவபெருமான கும்பிட்டபடி நின்னுதான் இந்த ருத்ர ஜபத்தை ஜெ ஜெபிப்பாராம். அது வந்து என்ன எதனால அப்படின்னா, சாதாரணமா நம்ம வெளியே சொல்ற மந்திரத்தை விட தண்ணிக்குள்ள நின்னு சொல்ற மந்திரத்துக்கு நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு பலன் அதிகமாமா. அப்படி அப்படி அவர் ஜெபிக்கும் போது அந்த காட்சியை பார்க்கையில எப்படி இருந்துதான் சேக்கிழார் பெருமான் வந்து அப்படி வர்ணிக்காரு. எப்படி இருந்துதாமா, ஆஹ் அந்த குளம் ஃபுல்லா தாமரைப்பூ, அந்த தாமரை பூவுக்கும் இவரோட முகத்துக்கும் வித்தியாசமே தெரியாம அந்த தாமரை பூ எவ்வளவு அழகா மலர்ந்திருந்ததோ அதே மாதிரி இவருடைய முகமும் ரொம்ப மலர்ந்து, ஏன் சிவனை நினைக்கையில அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். சிவபெருமானை நினைச்சு இந்த ருத்ர மந்திர மந்திர ஜபம் சொல்லையில அவ்வளவு சந்தோஷமா முகம் முழுக்க தாமரைப்பூ மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு, அவ் தாமரைப்பூக்கும் அவரோட முகத்துக்கு வித்தியாசமே தெரியலையாமா. அப்படி ஒரு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இது வந்து எப்படி ஆரம்பிச்சிருக்குன்னா, முதல்ல வந்து ரெண்டு மணி நேரம் போய் மந்திர ஜெபம் சொல்றது, ருத்ர மந்திரம் சொல்றது, அப்புறம் மதியம் வரைக்கும், அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லா இப்படி அந்த மந்திரம் சொல்றதோட நேரம் வந்து அதிகமாகிக்கிட்டே இருந்து அப்புறம் தண்ணிக்குள்ளேயே போய் நின்று ஜெபிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. எப்படின்னா சாப்பிடாம, தண்ணி குடிக்காம, தூங்காம, இப்படி இந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப தீவிரமா அஹ் ருத்ர மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ எல்லாருக்கும் அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே இவரை பத்தி ரொம்ப புகழ்ந்து சொன்னாங்க. இவர் வந்து ருத்ர மந்திரம் இப்படி ஜெ ஜெபிக்காரு அப்படின்னு அந்த ஊர்ல எல்லாத்துக்குமே இவர் வந்து ரொம்ப புகழ்ச்சியா இவரை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்களாமா. ஆஹ் இது வந்து என்ன, நம்ம ஒரு திருவாசகம் முற்றோதல் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு கோயில போய் முற்றோதல் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு டீ டயத்துக்கு ஒரு டீ தேவைப்படுது, ஒரு சாப்பாடு தேவைப்படுது. நம்ம இந்த காலத்துல சாமியை கும்பிடுறதுக்கு நம்ம இப்படி கும்பிடுறோம். அவர் அப்ப வந்து எப்படி கும்பிட்டு இருக்காரு, நம்ம என்ன ஒரு ருத்ர மந்திரம் தானே சொன்னாரு அப்படின்னு நம்ம ஈஸியா சொல்ற மாதிரி இல்ல. அவரு சாப்பாடு இல்லாம ஊன் உறக்கம் இல்லாம ஒரு நாள் ஃபுல்லா அப்படி தண்ணிக்குள்ள போயினா நம்மளால நிக்க முடியுமா? காய்ச்சல் வந்துரும், இந்த சளி பிடிச்சிரும், ஏதாவது பண்ணிரும். அவர் எதையுமே பொருட்படுத்தாம, இந்த முன்னாடி எல்லாம் நம்ம படத்துல பாக்கையில நம்ம தவம் பண்ணையில சுத்திலும் புற்று வளர்ந்துருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு தவம் வந்து இவர் தண்ணிக்குள்ள நின்று பண்ணிட்டு இருந்திருக்காரு.
நம்ம பிரதோஷத்துக்கு போனாலே ஒரு வாட்டர் கேன்ல தண்ணி இல்லாம நம்மளால போக முடிய மாட்டேக்கு. அவ்வளவு சௌகரியத்தோட தான் போய் நம்ம சிவபெருமான கும்பிடணும், நம்மளுக்கு அப்படிதான் நம்மளால செய்ய முடியுது. அவர் வந்து அவ்வளவு தீவிரமா சிவன் மேலவே கும்பிடு கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. ருத்ர ஜபத்தை விடாம ஜபிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ சிவபெருமான் இவரோட இதை பார்த்துட்டு ஜ ஜபத்தையும் இவரோட தவத்தையும் பார்த்துட்டு நேர்ல தோன்றி, உன்னோட நீ வந்து பசுபதி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. உன்னோட வந்து நீ மந்திரத்தை மட்டுமே உச்சரித்து என்னை அடையலாம் அப்படிங்கிறதுக்கு நீ இந்த உலகத்தாருக்கு ஒரு முன் உதாரணமா இருக்க. ஆஹ் இன்னையில இருந்து நீ இந்த ருத்ரத்தை ஜெபித்து என்னை அடைஞ்சதுனால நீ வந்து ருத்ர பசுபதி நாயனார் அப்படின்னு நீ அழைக்கப்படுவாய் அப்படின்னு அவர் நம்ம சிவபெருமான் வந்து அவருக்கு காட்சி கொடுத்துட்டு அவரோட ஐக்கியமாயிட்டாரு இந்த ருத்ர பசுபதி நாயனார். இதுதான் இவரோட க- கதை, ருத்ர பசுபதி நாயனாரோட கதை. ஆஹ் பார்க்கையில நம்மளுக்கு வந்து திருச்செங்கோட்டாங்குடியில இந்த பிள் பிள்ளைக்கறி கேட்ட சிறுதொண்ட நாயனார் அவங்க எல்லாம் எவ்வளவோ கடுமையா சிவபெருமான் மேல பக்தியா இருந்துதான் சிவன் அடைஞ்சிருக்காங்க. நிறைய நாயனார்கள் கதை நம்மளுக்கு தெரியும். சிவன் அடியார்களுக்கு தொண்டு செய்து அஹ் பெரிய செல்வந்தனா இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வர்றவங்களுக்கு எல்லாம் அன்னதானம் போட்டு சிவன் சிவன் அடியார்களுக்கு தொண்டு செஞ்சு தொண்டு செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு அஹ் ரொம்ப தீவிரமா தான் அதுக்கப்புறம் தான் சிவனை வந்து அவங்க அடைய முடியும். நிறைய கதையில நம்ம அப்படிதான் பார்த்திருக்கோம். நாயன்மார்கள் கதை வந்து எதுவுமே சுலபமான கதையா இருக்காது. அவங்களோட இல்லாம அவங்க துணைவியாரும், நாயன்மார்களை பொறுத்த வரைக்கும் நாயன்மார்களும் அவங்க துணைவியாரும் சேர்ந்துதான் சிவத்துண்டு செஞ்சிருக்கதா நிறைய நாயன்மார்கள் கதையில நான் படிச்சிருக்கேன். அவ்வளவு அப்படி ஒரு சிவன் அடையிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இவர் ருத்ர மந்திரத்தை மட்டும் ஜெபிச்சு சிவனை அடையலாம் அப்படிங்கிறதுக்கு இவர் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இதுதான் இந்த ருத்ர பசுபதி நாயனாரோட கதை.